Ambulimama kathaigal.
அதிர்ஷ்டம் பார்த்தாயா? ஜெகனும் சுகுமாரனும் காட்டு வழியே போய்கிட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டு நண்பர்களுக்கும் நகரத்துல வேலைகள் இருந்தது. அப்போ திடீர்னு மழை பிடிச்சுக்கிட்டோன்னே எதிரே தென்பட்ட ஒரு பாழடைஞ்ச கோட்டையில ஒரு இடத்துல ஒதுங்கி நின்னாங்க. பலத்த மழையால அவங்க நின்ன இடத்துல இருந்த ஒரு தூண் சரிஞ்சு விழுந்தது. தூண் இருந்த இடத்துல பள்ளம் ஏற்பட்டோன்னே அதுல ஏதோ இருக்கிறத அந்த ரெண்டு நண்பர்களும் பார்த்தாங்க. அதை என்னன்னு பார்க்க அவங்க அதை வெளியே எடுத்தாங்க. அது ஒரு பழங்காலத்து பானை. அந்த பானை நிறைய தங்க கட்டிகள் இருக்கிறத பார்த்து ரெண்டு பேரும் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அப்போ ஜெகன் சுகுமாரன் கிட்ட, நண்பா, என்ன அதிர்ஷ்டம் பாத்தியா? இதை நாம சமமா பங்கிட்டுக்கிட்டு நாமும் சுகமா வாழ்ந்து மற்றவங்களுக்கும் கொடுத்து உதவுவோன்னு சொன்னான். சுகுமாரனும், நீ சொல்றது போலவே பகிர்ந்துக்கலாம், ஆனா இப்போ வேணாம், இதை நகரத்துக்கு எடுத்துட்டு போகக்கூடாது. இன்னைக்கு இரவு நாம திரும்பி வரப்ப ஒரு சாக்கு பையில இந்த பானையை வச்சு தூக்கிக்கிட்டு நம்ம ஊருக்கு போயிடலாம். நாம நகரத்துக்கு போயிட்டு திரும்பி வரும் வரைக்கும் இதை இந்த பள்ளத்திலேயே நல்லா மறைச்சு வைக்கலான்னு சொன்னான். ஜெகனும் சரின்னு சொன்னோன்னே அந்த பள்ளத்துல பானையை வச்சு இலைகளையும் மரக்கிளைகளையும் ஒடிச்சு போட்டு மூடி மறைச்சிட்டாங்க. மழை நின்னோன்னு அவங்க அங்கிருந்து நகரத்துக்கு போனாங்க. நகரத்துக்குள்ள போனோன்னே ஜெகன், சுகுமார், நான் என்னோட வேலைகளை முடிச்சுக்கிட்டு நகர எல்லையில காத்திருக்கேன், நீயும் சாமான்களை வாங்கிட்டு அங்க வந்துடு, ரெண்டு பேருமா சேர்ந்து காட்டுக்குள்ள போய் தங்க கட்டிகளை எடுத்துக்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு போனான். ஆனா சுகுமாரன் தன்னோட வேலைகளை ஒதுக்கிட்டு திரும்பி காட்டுக்குள்ள போனான். அங்க மறைச்சு வைக்கப்பட்டிருந்த குடத்தை எடுத்து அதுல இருந்த தங்க கட்டிகளை தான் கொண்டு வந்த ஒரு சாக்கு பைக்குள்ள போட்டு அதை வேறொரு இடத்துல மறைச்சு வச்சான். பிறகு வந்து தங்க கட்டிகள் இருந்த குடத்துல மண்ணையும் கல்லையும் போட்டு நிரப்பி அதே இடத்துல முன் போல வச்சுட்டு இலைகளையும் கிளைகளையும் போட்டு மறைச்சிட்டு நகரத்துக்கு போனான். சாயங்காலம் ஆனோன்ன சுகுமாரன் ஜெகன் குறிப்பிட்ட இடத்துக்கு வந்தான். அப்போ ஜெகன், நீ வாங்கின பொருட்களை கொண்டு வரலையான்னு கேட்டான். அவனும் கொஞ்சம் தயங்கிக்கிட்டே, இல்லை நான் வந்துன்னு உளறினான். அப்போ ஜெகன் ஏதோ நடந்திருக்க கூடாத ஒன்று நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டான். ரெண்டு பேரும் காட்டுக்குள்ள போய் பாழடைஞ்ச கோட்டையில தான் குடத்தை மறைச்சு வச்சிருந்த இடத்த தோண்டி பார்த்தாங்க. ஜெகன் குடத்தை எடுத்து கவிழ்த்து பார்த்தோன்னே அதுல கற்களும் மண்ணும் தான் விழுந்தது. அப்போ சுகுமாரன், நம்ம அதிர்ஷ்டம் இதுதான், நாம முன்பிறப்புல யாரையோ ஏமாத்தி இருக்கிறோம், அதனோட பலன் தான் இது, விதி நமக்கு பொண்ணை காட்டி மண்ணை கொடுத்துருக்குன்னு சொல்லி தலையில அடிச்சுக்கிட்டான். ஜெகன் அவனோட பேச்சையும் செயலையும் பார்த்து அவன் எதையோ மறைச்சு நடிக்கிறான்னு புரிஞ்சுக்கிட்டான். அதனால ஆத்திரப்படாம அவன் சுகுமாரன் கிட்ட, சரி வருத்தப்படாத, இது வந்தது போலவே போயிட்டு போகட்டும், விட்டுத்தள்ளுன்னு சொன்னான். சுகுமாரனும் நீ சொன்னா சரின்னு ஆறுதல் அடைஞ்சவன் மாதிரி சொன்னான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி தன்னோட ஊரை அடைஞ்சாங்க. 2 நாட்களுக்கு அப்புறம் சுகுமாரன் காட்டுக்கு போய் தான் மறைச்சு வச்சு தங்க கட்டிகளை எடுத்துக்கிட்டு இரவோடு இரவா தன்னோட வீட்டுக்கு வந்தான். அன்னையில இருந்து அவன் தாராளமா செலவு செஞ்சு வசதிகளோட வாழ ஆரம்பிச்சான்.
இதை கவனிச்ச ஜெகன் தங்க கட்டிகளை சுகுமாரன் அமுக்கிட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டான். நல்லா யோசிச்சான். அவனுக்கு ஒரு வழி தெரிஞ்சுது. அவன் தன்னோட வீட்டுக்குள்ள சுகுமாரனோட உருவச்சிலைய களிமண்ணால செஞ்சு வச்சான். 2 குரங்கு குட்டிகளை பிடிச்சு தினமும் வேர்க்கடலைய சுகுமாரனோட உருவச்சிலையோட கைகள்ல வச்சு அதை தாவி எடுக்க பழக்கி வந்தான். சுகுமாரனும் அவனோட மனைவியும் காசி யாத்திரை போக விரும்பினாங்க. அதனால தன்னோட 2 குழந்தைகளையும் ஜெகன் கிட்ட ஒப்படைச்சி, இவங்களை ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்க, 2 வாரத்துல திரும்பி வந்துடுறோம்னு சொல்லிட்டு அவன் தன்னோட மனைவியோட கிளம்பிட்டான். அவங்க போனோன்னே ஜெகன் அந்த குழந்தைங்க கிட்ட, குழந்தைகளே, என்னோட மாமாவோட ஊர்ல அவருக்கு பெரிய தோப்பு இருக்கு. அதுல நிறைய மாமரங்களும் கொய்யா மரங்களும் இருக்கு. நீங்க வேண்டிய பழங்களை பறிச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கும் அங்கே நல்லா பொழுது போகும். அங்க போறீங்களான்னு கேட்டான். அது கேட்டு அந்த குழந்தைகளும் மகிழ்ந்து போய் அங்க போறதா சொன்னோன்னே அவன் தொலை தூரத்துல உள்ள தன்னோட மாமா ஊருக்கு போய் அவங்கள தன்னோட மாமா வீட்டுல விட்டுட்டு தன்னோட ஊருக்கு திரும்பி வந்தான். 2 வாரங்கள் போச்சு. சுகுமாரனும் ஊர் திரும்பி வந்து ஜெகன் கிட்ட, என்னோட குழந்தைகள் எங்கே, அழைச்சிட்டு வான்னு சொன்னோன்னே அவனும் தான் வளர்த்த குரங்கு குட்டிகளை கொண்டு வந்து அவன்கிட்ட, இதோ உன்னோட குழந்தைகள்னு சொன்னான். குரங்கு குட்டிகள் சுகுமாரனை பார்த்தோன்னே அவன் கையில வேர்க்கடலை இருக்கிறதா நினைச்சி அவனை தாவி கட்டிக்கிட்டு. அப்போ ஜெகன், உன்னோட அதிர்ஷ்டம் இதுதான், நீ முன்பிறப்புல ஏதோ பாவம் செஞ்சிருக்க, அதனாலதான் உன்னோட 2 குழந்தைகளும் குரங்கு குட்டிகளா மாறிட்டு, விதி உனக்கு குழந்தைகளை முதல்ல கொடுத்து பிறகு இப்படி மாத்திட்டுன்னு சொன்னான். சுகுமாரன் அதை கேட்டோன்னே சட்டுன்னு ஜெகனோட கால்களில் விழுந்து, என்னை மன்னிச்சிடு, நான் தான் காட்டுல கிடைச்ச தங்கத்தை முழுவதும் உன்னை ஏமாத்தி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்பவே உன்னோட பங்கை கொடுத்துடுறேன், என்னோட குழந்தைகளை கொடுத்துடு, எனக்கு நல்ல பாடம் கற்பிச்சேன்னு கண்ணீர் விட்டு சொன்னான். ஜெகனும் தன்னோட மாமாவோட ஊர்ல இருந்து சுகுமாரனோட குழந்தைகளை அழைச்சிட்டு வந்து அவன்கிட்ட ஒப்படைச்சான். அதுக்கப்புறம் அவங்க முன் போலவே நண்பர்களாவே இருந்து வந்தாங்க.